அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த முதுமொழி ஞானம் என்கிற உயர்ந்த தத்துவங்களை சொல்லக்கூடிய ஞான நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான பாடல்களை அகத்தியர் பாடியிருந்தாலும் அவ்வப்போது சொல்லக்கூடிய சிறு சிறு பாடல் தொகுப்புகளின் மூலமாக தன்னுடைய நூல்களின் சாராம்சத்தை பிழிந்து கொடுத்து வருகிறார். அந்த வகையிலே முதுமொழி ஞானம் என்பது வாசிக்க வாசிக்க ஆனந்தம் தரக்கூடியதாகவே இருக்கிறது. இன்றைய பதிவுக்கான பாடல்களை பார்க்கலாம். சித்திர நாடி ஓடே தெளிவுறும் அனிலம் ஓடி சூத்திர மாயை நீக்கி வன்னியை கொள்ளுமாயின் நற்திருமாலினோடு நான்முகன் ஆடிக்கானா சித்திர கூத்தன் ஆடும் திருவடி காணலாமே. புராணத்திலே ஒரு கதை சொல்லப்படுவது உண்டு. யார் பிரம்மம் என்பதிலே மூன்று பேருக்குள்ளே போட்டி ஏற்பட்டது. பிரம்மா நானே படைக்கிறேன், நானே எல்லாவற்றையும் நிகழ்த்துகிறேன், எனவே நானே பிரம்மம் என்று சொன்னார். மகாவிஷ்ணு இல்லை இல்லை, நான் தான் உலகத்தை காப்பாற்றுகிறேன், எனவே நான் தான் பிரம்மம் என்று சொன்னார். இவற்றை கேட்டு புன்னகைத்தபடியாக இருந்த எம்பெருமான் ஈசன், உங்களிலே யார் பிரம்மம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நான் ஒரு பரீட்சை வைக்கிறேன். இதோ நான் அகண்டமாக ஒரு உருவத்தை எடுத்து விசுவரூப உருவத்திலே இருக்கிறேன். என்னுடைய சிரசையோ அல்லது பாதத்தையோ எவர் ஒருவர் முதலிலே கண்டுபிடிக்கிறாரோ அவரை பிரம்மம் என்று நான் ஒப்புக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். இந்த இருவருடைய அகந்தையை போக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் ஆடிய மாய நாடகம் என்பதாக அது சொல்லப்படுகிறது. ஒரு அன்னப்பறவையின் உடலிலே ஏறியபடியாக அன்னப்பறவையாக மாறி பிரம்மா சிவனின் சிரசை பார்ப்பதற்காக பயணப்பட்டார். மகாவிஷ்ணு சிவனுடைய திருவடிகளை காண்பதற்காக வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்தபடியாக சென்று கொண்டே இருந்தார். பல காலமாகியும் சிவனின் திருவடியை அவரால் காண முடியவில்லை. தன்னால் காண முடியவில்லையே என்கிற விசனத்தோடு வருந்திய போது சிவன் அவருக்கு காட்சி கொடுத்து ஆசி வழங்கினார். அதே வேளையிலே சிரசை காண்பதற்காக பயணப்பட்ட பிரம்மா மேலே இருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த ஒரு தாழை மடலை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டபோது, நான் சிவனின் திருமுடியிலே இருந்து வருகிறேன் என்று அந்த தாழை மலர் சொன்னது. நீ புறப்பட்டு எவ்வளவு காலமாகிறது என்று கேட்டபோது, உங்களைப் போல நூற்றுக்கணக்கான பிரம்மாக்கள் நான் புறப்பட்டதற்கு பிறகு வந்து போய்விட்டார்கள் என்று அந்த தாழை மடல் பதில் சொன்னது.
அதை கேட்ட பிரம்மாவுக்கு அதிர்ச்சியாயிற்று. அப்படியென்றால் பிரம்மம் என்பது சிவன் தானோ, நாம் தவறு செய்து விட்டோமோ என்று புரியாதபடியாக ஒரு தயக்கத்திலே இருந்தார். இருந்தாலும் கூட அந்த தாழை மடலை எனக்கு நீ பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அழைத்துச் சென்று எம்பெருமான் ஈசன் முன்னே நிறுத்தி அந்த தாழையும், ஆம், இவர் என்னை உங்கள் சரசிலே இருந்துதான் கொண்டு வந்தார் என்று பொய் சொல்ல வைத்தாராம். அது காரணமாக சிவன் கோபம் கொண்டு, நீ பொய் சொல்லிய காரணத்தால் நீ எந்த விதமான இறை வழிபாட்டிற்கும் பூசைக்கும் பயன்படாத மலராகப் போவாய் என்று சாபம் கொடுத்து விட்டதாகவும் ஒரு நகைச்சுவையான கதையை சொல்வார்கள். உண்மையிலேயே நான்முகனும் நாரணனும் காண முடியாத திருவடி, அந்த திருவடியை சாதாரணமாக யோக பயிற்சி செய்யக்கூடிய யோகி கண்டுவிட முடியும் என்று அகத்தியர் சொல்லுகிறார். இதன் பொருள் யாதென்றால், சித்தர நாடி என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இரண்டு நாடிகளும் ஒடுக்கம் பெற்று அந்த இடத்திலே மனமாயை என்பது நீங்கி வன்னி என்கிற நெருப்பு அங்கே மூழுமாயின் அப்பொழுது எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய ஜீவனின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். மனம் என்று அழைக்கப்பட்ட விஷ்ணுவும் பிரம்மா என்று அழைக்கப்பட்ட அகங்காரமும் காண முடியாத சிவனின் நிலையை சித்தம் என்கிற அறிவின் வயப்பட்டு சுடுமுனை மையத்திலே நிலை பெற்றுவிட்ட மனம் கண்டுவிடும் என்பது பொருளாகும். அகங்காரம் என்கிற பிரம்மா சிவனின் திருமுடியை காணவில்லை. ஆனால் பணிவோடு இருந்த மனம் சிவனின் திருவடியை தொட்டு வணங்கியது என்பதாக புராணம் சொல்லுவதும் இதற்காகத்தான். சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஒரு தத்துவத்தை விளக்குவதற்காக சொல்லப்பட்டனவே அல்லாது சைவ வைணவ சண்டையை மூட்டுவதற்காக சொல்லப்பட்ட கதை அல்ல இது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முற்காலங்களிலே இந்த கதைகளை பற்றி சொல்லி எரிந்த கட்சி எரியாத கட்சி என்கிற பெயரிலே வாத பிரதிவாதங்கள் செய்து சைவ வைணவ போர்களெல்லாம் நிகழ்ந்தன என்பதாக சரித்திரத்திலே நம்மால் காண முடிகிறது. உண்மையிலேயே மனம் என்பது விஷ்ணு, அகங்காரம் என்பது பிரம்மா. ஆனால் மனம், அகங்காரம், புத்தி, சித்தம் இப்படி எதை சொன்னாலும் இது எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் வேலையில்லை. இந்த தத்துவத்தை இந்த உலகத்திற்கு உரக்கச் சொன்ன ஒரே மகான் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான் என்றால் அது மிகையாகாது.
கண்டமாத்தொன்றில் தன்னில் கண் எழுத்து அஞ்சு பத்தை மொண்டு எழுத்து எடுத்துக்கொண்டு முயங்கிய மயங்குவார்கள். கொண்டெனத் திரண்டு தன்னை குறிப்புறத் தந்தபோது செண்டெழுத்து உணரத் தோன்றி திருவடி சேரலாமே. பணிவோடு எம்பெருமானின் திருவடிகளை வணங்க வேண்டும் என்று கருதிய மகாவிஷ்ணு எம்பெருமானின் தரிசனத்தை கண்டுவிட்டார். பணிவு கொண்டிருப்பவன், பக்தி பூண்டிருப்பவன், சரணாகதி செய்திருப்பவன் இறைவனை காண முடியும் என்பதே தத்துவம். உண்மையிலேயே கண் எழுத்து என்று அழைக்கப்படுவது கண்ணை குறிக்கக்கூடிய அ என்கிற எழுத்து. அஞ்சு பத்து என்று அழைக்கப்பட்டது முழுவதுமாக பஞ்சபூதங்களையும் பஞ்ச புலன்களையும் தசவாயுக்களையும் குறிக்கக்கூடியதாகும். பத்து பத்தாக உடல் முழுவதும் தத்துவங்கள் பிரிந்து கிடக்கின்றன. இவற்றில் இருக்கக்கூடிய ஆற்றலை எல்லாம் சரியாக விளங்கிக் கொள்வதற்கு கண்ணெழுத்து என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலையை குறிக்கக்கூடிய அ என்கிற எழுத்தை விளங்கி இருக்க வேண்டும். அ என்பது சந்திரகலை. சந்திரகலையை சரியாக பயன்படுத்தி மொண்டு எழுத்து எடுத்துக்கொண்டு முயங்கிய மயங்குவார்கள். சுழுமுனை மையத்திலே இந்த சந்திரகலையை எவர் ஒருவர் நிலையாக நிறுத்தி பழகுகிறாரோ அவர் கொண்டென திரண்டு தன்னை குறிப்புறத் தந்த போது, மனத்தை ஒடுக்கமாக கொடுத்த போது, சுழுமுனை மையத்திலே நம்மை சரணாகதியாக செய்து கொண்ட போது, செண்டெழுத்து, செண்டெழுத்து என்பது சிரத்திலே இருக்கக்கூடிய சகஸ்திரதளத்தை குறிக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை குறிப்பதாகும். அந்த இடத்தை சென்று சேர முடியும். விடயம் ஒன்றுதான், சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் வேறு வேறு. சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி பழகியவர்கள் சிவனை அடையலாம் என்பதுதான் இந்த பாடலின் சுருக்கமான பொருள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எழில் ஒளி வட்டத்து உள்ளே இயலுறு தோன்றினா போல் அழிவதோர் சடலத்துள்ளே அழிவிலா பொருள் உண்டென்னால் கழிவதோர் நாளும் இல்லை கண்டதே கண்டிருந்தால் முழுதுமாய் உலகம் எல்லாம் மூலமாம் மேனியாமே. இந்த உலகம் முழுவதும் ஆன்மாமயமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒளிவட்டத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழக வேண்டும். ஒளிவட்டம் என்பதும் சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்த போது உருவாகக்கூடிய ஒரு பிரகாச வட்டம். அந்த வட்டத்தைத்தான் குண்டலினி என்று சொல்லுகிறார்கள். அந்த குண்டலினி என்பது நம்முடைய தேகத்திற்குள்ளே சுழலும்படியாக மனத்தின் திறத்தால் மாற்றி அமைக்க முடியும். இந்த உடல் என்பது அழியக்கூடியது. அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ளே அழிவில்லாத ஆன்மா என்பது தங்கி இருக்கிறது. இந்த ஆன்மா அங்கே தங்கியிருந்து தன்னுடைய பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான பயிற்சிகளை செய்யும்படியாக மனிதர்களுக்கு ஆக்ஞை பிறப்பிக்கிறது. அந்த வகையிலே மனிதன் பிறவியின் நோக்கத்தை புரிந்து கொண்டு சந்திரகலை சூரியகலையை சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழகி வந்தான் என்றால் ஒவ்வொரு நாளும் கழிய கழிய ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை கண்டு கொண்டே இருப்பான். நாட்கள் செல்ல செல்ல பயிற்சியின் தொடர்ச்சி என்பது இடைவிடாது நீண்டு கொண்டே இருக்க இருக்க முழுவதுமாக இந்த உலகமாயை என்பது அற்றுப்போய் ஞானம் என்பது சித்தியாகும்.
இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்திய மாமுனிவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த உடல் அழியக்கூடியதுதான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அழியக்கூடிய இந்த உடலை கருவியாக பயன்படுத்தி அழிவில்லாத ஆன்மாவை பிரகாசப்படுத்த முடியும். அதற்காகவே இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அகத்தியர் இங்கே பட்டவர்த்தனமாக உலகத்திற்கு அறிவிக்கிறார். மூலமாம் மேனியாகும் முடிவதோர் முடிவும் இல்லை. காலமும் கடந்து போகும் காயமும் சித்தியாகும். கோலமும் நினைத்த வண்ணம் கொண்டதோர் வடிவமாகும். சீலமும் நோன்பும் இல்லை சனனமும் தீரும் தானே. இந்த உடலை பற்றி கவலைப்படக்கூடிய மனிதர்கள் இதிலே இருந்து மீண்டு வருவதற்காக பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழலிலே இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக படாத பாடுபடுகிறார்கள். காசிக்கு செல்லலாமா, பத்திரிநாத் செல்லலாமா, கேதாரநாதம் செல்லலாமா, அல்லது திருக்கைலைக்கு செல்லலாமா, அங்கே சென்று ஏதாவது சில பயிற்சிகளை செய்தால் நமக்கு முத்தி மோட்சம் கிடைத்து விடுமா என்று தேடி அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எங்கு சென்று தேடினாலும் கிடைக்காத உண்மையான ஆத்ம ஞானம் என்பது நமது சிரத்திற்குள்ளே தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு விட்டால், கஸ்தூரி மணத்தை நுகர்வதற்காக ஓடிக்கொண்டே இருந்த கஸ்தூரி மான் அது தனக்குள்ளே இருந்து வந்தது என்பது தெரியாமல் இறுதியிலே இறந்தே போய்விடுகிறது என்பதைப் போல, மனிதர்கள் ஜீவனின் பிரகாசம் தனக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் உலகம் முழுவதும் அலைந்து திரிந்து தன்னுடைய உடலை விட்டு அழிந்து பட்டும் போகிறார்கள். சீலமும் நோன்பும் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஜனனமும் மரணமும் பற்றியதான கவலை ஏற்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த காலங்கள் கடந்து போகும். மாயை என்பது முடிவுக்கு வந்து சேரும். எப்போது நாம் நினைத்த வண்ணம் நினைத்ததை அடையக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய சுழுமுனை மையத்திலே நம்மை நிலைநிறுத்திய போது, எவர் ஒரு சுழுமுனையிலே மனத்தை நிலைநிறுத்தி இடைவிடாது அங்கே மனத்தை செலுத்தி பராபரத்தை குறித்து சிந்தித்து பராபரத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் விட்டுவிடாதவராக, சலிப்பில்லாதவராக, விசனமில்லாதவராக, கவலை நீங்கியவராக இருக்கிறாரோ அவர் நிச்சயமாக காய சித்தி பெறுவார். காயம் என்று சொன்னால் இந்த மாயக்கூடிய உடல் அல்ல. காயம் என்று சொல்லப்படுவது நம்முடைய ஆன்மா. ஆன்மாவை அழிவில்லாதபடியாக மறுபிறவி இல்லாத நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இதைத்தான் சீலமும் நோன்பும் இல்லை சனனமும் தீரும் என்று சொன்னதற்கு காரணம். இந்த உடல் ஒருவேளை அழிந்து விட்டாலும் கூட மறுபிறவி இல்லாத நிலையை ஆன்மா பெற்றுவிடும் என்பதே அகத்தியர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, உண்மையின் ஞானத்தை உரக்கச் சொல்லக்கூடிய அகத்தியர் போன்ற மாமுனிவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாள்தோறும் வாசித்து பார்த்து ஆத்ம போதத்தை அடைய வேண்டும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.